بسم الله الرحمن الرحيم.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும பெருமதிப்பிற்கும் உரிய உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் ஏற்பாடு செய்திருக்கும் இந்த மாநாட்டில் பெருந்திரளாக இருப்பவர்கள் இளைஞர்கள், இளம் பருவத்தினர். ஆனால் வந்து சேலஞ்சிங் சேலஞ்சிங் ஆஃப் அடலசன்ஸ் அப்படிங்கிறது ஒரு வளரிளம் பருவம் ஒரு இளைஞர்களாக இருக்கிறது பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா இன்னைக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்ம குழந்தையிலையும் சேர்க்க மாட்டாங்க, பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுலையும் நம்ம சேர்க்க மாட்டாங்க. ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிப்போம். அதே நேரத்தில் அறிவாற்றல் அதிகமாக அதிகமாக இருக்கக்கூடிய பருவமும் இதுதான். இதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த இளமை பருவமானது ஒவ்வொரு மனிதனுக்குமான அருட்கொடை, சரிங்களா? அந்த அருட்கொடை வந்து நம்ம என்ன பண்ணணும், மிகச்சரியாக பயன்படுத்தணும். அந்த அருட்கொடையை மிகச்சரியாக பயன்படுத்தலைன்னா அதற்கான கொஸ்டின்ஸை வந்து என்ன பண்ணுவோம், அல்லாஹ் வந்து நம்மக்கிட்ட கேட்பான். ஒரு விஷயத்தை பற்றி யார் டெஃபனிஷன் கொடுத்தா நல்லா இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இந்த இளமை பருவம் தான் மிக ஸ்ட்ராங்கான பருவம், ரெண்டு பலவீனமான பருவங்களுக்கு இடைப்பட்ட இந்த பருவத்தை வந்து அல்லாஹ் வந்து சொல் வச்சிருக்கான், சரிங்களா? இளம் இளமை பருவம். இங்கே வந்து பல சவால்கள் நமக்கு இருந்தாலும் ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பற்றி பேச போகிறேன். ஒன்று ட்ரக் அடிக்ஷன், இன்னொன்று சோசியல் மீடியா அடிக்ஷன். அந்த அடிக்ஷன், ட்ரக் அடிக்ஷன் அப்படின்னா ஏன் நம்ம போதைக்கு வந்து அடிமையாகிறோம், என்னவா இருக்கும்? ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கவலைகள் மறக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியே போகிறோம், அதுக்காக ஒரு பார்ட்டிக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க, போதை அதனால தான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த போதை மதுவாக இருக்கட்டும் இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், நீ போதைகள் சம்மந்தமான எந்த விஷயங்கள் எடுத்துக்கிட்டாலும் அந்த போதை பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா மூளையை வந்து கொஞ்ச நேரத்துக்கு அழுத்தி பிடிக்கும். அப்போ அந்த மூளையை அழுத்தி பிடிக்கும்போது நமக்கு என்னாகும், எந்த சிந்தனையும் வராது. அப்போ எந்த சிந்தனையும் வரலாட்டி நம்ம எதை பற்றியும் கவலைப்படலை அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு நாம யோசிச்சுக்குவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அப்போ வந்து நம்ம ட்ரக் ட்ரக் ட்ரக்ஸுக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டா ஒரு பொருள் எடுத்துக்கிட்டால் அதில் என்ன ஆயிரும், நமக்கு கவலைகள் மறந்துது மறந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே வந்து என்ன பண்ண போகிறோம், யோசிச்சுக்கிறோம்.
பொதுவாக இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு எப்படி ஆளாகுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு டைம் மட்டும், இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், இந்த வந் இந்த போதைப் பொருளை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கிட்டையுமே நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாராக இருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிறேன், இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த தவறை நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விஷயத்துக்கு நம்ம அடிமையாக இருக்கோம். அந்த தவறை நம்ம வந்து கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகிட்டோம்னா அதுக்கு வந்து நம்ம வந்து சூழ்நிலை கைதியாக மாறிடுவோம். நமக்கு சுயமரியாதை இழந்துட்டு செய்ய வேண்டிய வேலைகளை விட்டுட்டு நமக்கான அடையாளம் எதுவுமே இல்லாமல் போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் அந்த மனிதனுக்கான சிறப்பை அடையணும், இல்லை அந்த மனிதனுக்கான இலக்கை அடையணும் அப்படின்னா, எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய புத்தியை மிகச்சரியாக பயன்படுத்துகிறானோ, எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய புத்தியை சீராக பயன்படுத்துகிறானோ அவன் மட்டும்தான் இந்த மனிதனுக்கான சிறப்பை அடைய முடியும். இல்லைன்னா இந்த மூளை மழுங்கு மழுங்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருந்தாலும் நம்ம ஒரு மனிதனோட சிறப்பை இழந்துருவோம். நம்மளோட நோக்கங்கள் இருந்து இலக்குகளை மறந்து நம்ம பாட்டும் தான் தோணித்தனமாக வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த போதைக்கு அடிமைகிறதுனால நமக்கு எதுவும் பாசிட்டிவ் இருக்கா? அப்படி இருந்தாலும் அதுக்கு நம்மளை என்ன பண்ணும், நம்மளை வந்து ஒரு அடிமை மாதிரி மாற்றி வச்சிரும். ஃபிசிக்கலாகவும் நமக்கு ஆபத்து தான். அதே நேரத்தில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து போதைப் பொருட்கள் எடுத்துகிறோமோ ஆரோக்கியம் வந்து மிக விரைவில் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணிடும், நம்மளை விட்டு ஆரோக்கியம் வந்து போயிடும். இதே மாதிரி குடும்ப உறவுகள், ஒரு இப்போ ஒரு சரக்கு அடிச்சுட்டு போயிட்டு வீட்டில் உட்காந்தோன்னா அன்னைக்கு வீட்டில் வாங்க எல்லாம் ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சந்தோஷமாக இருக்குமா அந்த வீடு? கண்டிப்பாக இருக்காது. போதைப் பொருட்களை வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அது வந்து நம்ம ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் அப்படின்னு நினைக்கிறோம். அது ஒருபோதும் கிடையாது. ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் அது வந்து கிடையாது. ஏன்னா அல்லாஹ் வந்து போதைப் பொருட்கள் ஆரம்ப கால ஆரம்ப காலத்தில் பல விதமாக தடுக்கப்பட்டும் கூட குரானில் மிக தெளிவாக கடைசியாக என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த போதைப் பொருட்கள் வந்து அசுத்தமான ஒரு பொருள். இந்த அசுத்தமான ஒரு பொருளை எந்த ஒரு முஸ்லீமும் உணவாக எடுத்துக்க மாட்டான். அப்போது அசுத்தமான ஒவ்வொரு பொருளும் என்னது, ஹராம் தான். அப்போது அசுத்தமானது நம்ம எடுத்துக்கொள்ளவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்லிட்டு, அடுத்து இந்த போதை பழக்கம் வந்து ஒரு சைத்தானோட செயல். போதை இருந்தால் தான் நான் வந்து அடுத்த செயல் செய்ய முடியும், என்னால் இருக்க முடியும் அப்படின்னு உன்னை ஆட்டுவிக்கிறது யார் அப்படின்னா அது சைத்தானோட செயல். அதை விட்டு நீ வெளியில் வரணும். அப்படி நீ போதையிலேருந்து வெளி வந்தாதான் உன்னோட வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய முடியும். ஏன்னா வந்து போதை போதையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் என்ன இருக்கும், தவறுகளாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம சமூகங்களை பார்க்கலாம், பல இஸ்லாமியர் ஊர்களை ஊர்களை சொல்லணும்னு அவசியம் இல்லை. பல பேர்களில் பல இளைஞர்கள் வந்து அவங்க எதுக்காக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியாமையே இந்த போதைக்கு அடிமையாகி தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த இளைஞர்கள் மட்டும் அதெல்லாம் நம்ம அவங்க மேலே மட்டும் பழியை சுமத்திட்டு போயிட முடியாது. அந்த பேரண்ட்ஸாக இருக்கட்டும், பள்ளி நிர்வாகிகளாக இருக்கட்டும், ஜமாத்தார்களாக இருக்கட்டும், அந்த சொசைட்டியில் அந்த மொஹல்லாவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்க க கவனத்தில் எடுத்து, ஒருவேளை அதை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் அடிக்ட் ஆகியிருந்தாங்கன்னா அவங்க வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு அனுப்பி அவங்கள வந்து என்ன பண்ணணும், மீட்டு கொண்டு வரணும். அது எல்லாருடைய பொறுப்பு. ஏன்னா பொறுப்பு பொறுப்புதாரியான ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் வந்து என்ன பண்ணிப்பான், கொஸ்டின் கேட்பான். கோயம்புத்தூரில் முதற்கொண்டு நிறைய ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் இருக்காங்க. ஒருவேளை நம்ம அடிக்ட் ஆகியிருந்தாலோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாங்களோ என்ன பண்ணலாம், அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு நம்ம அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து வெளியே கொண்டு வந்துடணும். சோசியல் மீடியா அட்ராக்ஷன், அதாவது இதை எப்படி இந்த அடிக்ஷன் அடிக்ஷனை பற்றி சொல்லவே தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை அறியாமலே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதுக்கு அடிக்ஷன் ஆகிருக்கோம்னு வந்து நமக்கே தெரிய மாட்டுது. காலையிலேருந்து நமக்கு ஃபோனே வந்திருக்காது, மெசேஜே வந்திருக்காது, இருந்தாலும் ஒரு நூற்றம்பது தடவை எடுத்து அந்த ஃபோனை ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்ப்போம். ஏன் அப்படின்னா நம்ம என்ன இருக்கோம், அதுக்கு அடிமையாக இருக்கும். ஒரு பச்சை குழந்தை இன்னைக்கு மொபைல் கொடுத்தா வந்து என்ன பண்ணும், நார்மலாக இருக்கும்போது பாகக்காய் கொடுத்தா அந்த குழந்தை சாப்பிடாது. அதே குழந்தைக்கு இந்த மொபைலை கொடுத்துட்டு அந்த பாகக்காயை கொடுத்தா கூட அந்த குழந்தை என்ன பண்ணுது, எதை பற்றியும் யோசிக்காம அந்த டேஸ்ட் பட்டு வந்து என்ன இருக்கும், போய் கசக்கு, மூளை சொல்லும் இதை மாதிரி கசக்குது அப்படின்னு சொன்னால் கூட என்ன பண்ணுறது, அந்த குழந்தை கூட அதை கண்டுக்காம என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சோசியல் மீடியா அந்த அடிக்ஷனில் வந்து அந்த குழந்தை வந்து அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டாக இருக்குது. அப்போது இன் இணைய வழியாக நிறைய மிரட்டல்களாக இருக்கட்டும், பல பிரச்சனைகளாக இருக்கட்டும், நம்ம கையில் இன்றைக்கி அதாவது ஒரு வேலைக்காக ஒரு தேவைக்காக பயன்படுத்த போய் இன்றைக்கி பல பிரச்சனைகள். ஒரு ஃபோன் எடுத்து ஒரு ஒரு வேலைக்காக போயிருப்போம், இல்லை ஒரு தேவைக்காக எடுத்திருப்போம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா எதுக்கு உள்ளக்க வந்தோன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம நேரத்தை வந்து வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ போதை போதைப் பொருட்கள் உட்ப உட்கொள்பவர்களாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவுக்கு அடிக்ட் அடிக்ட் ஆனவங்களாக இருக்கட்டும், ரெண்டு பேரோட மூளையும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படிங்க ஒரு சில ஆய்வுகள் சொல்லுது. ஒரு நா ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பப்ஜி விளையாண்டதுனால பத்தொம்போது வயசு பையனுக்கு பக்கவாதம் வந்துருச்சு. இதை மாதிரி நம்ம நாள்தோறும் எவ்வளவோ விஷயங்கள் பார்க்கலாம். அதாவது டெம்பரரியாக பல விஷயங்களை வந்து நமக்கு ஒரு ரிவ சந்தோஷம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அது சொல்யூஷன் கிடையாது. அப்போது தூக்கமின்மையாக இருக்கட்டும், உடல் ரீதியான பிரச்சனைகள், இல்லை மென் மன ரீதியான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் வந்து எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா டோபமைன். அதாவது அல்லாஹ் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் டோபமைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கலை வந்து உடம்புல வச்சுருக்கான். இந்த டோபமைன் எதுக்கு அப்படின்னா ஒரு சுயமாக ஒரு விஷயத்தில் ஆர்வத்தை கொண்டு வர்றதுக்கும், சுயமாக ஒரு மோட்டிவேஷன் ஒரு த ஒவ்வொரு மனுஷனுக்கு வேணும், அப்போ தான் ஒரு விஷயத்தை செய்வோம் அப்படிங்கிறதுக்காக இந்த டோபமைன் வந்து அல்லாஹ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் படித்து வச்சுருக்கான், ப படைச்சு வச்சுருக்கான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நார்மலாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லிமிட்டோடு தான் இந்த டோபமைன் சுரக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு, இல்லை கேம்ஸ் விளையாடிட்டு, இல்லை பான் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு, இதை மாதிரி என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அதிகமான வந்து டோபமைனை வந்து லாஸ் பண்ணிடுறோம். அப்படி டோபமைன் லாஸ் பண்ணும்போது என்ன ஆகும், நமக்கு எது மேலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, எது மேலேயும் ஆர்வம் இருக்க மாட்டுது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, என்ன எதுலேயுமே ஆர்வமாக இருக்க மாட்டுது, எதை படிக்கிறதுன்னு தெரில, ஒன்றுமே புரியலை, எதுலேயுமே ஆர்வம் செலுத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளுவாங்க. அப்போது இந்த குழந்தைகள் வந்து நம்மகிட்ட அல்லாஹ் அமானிதமாக கொடுத்துருக்கான். அப்போது இவங்களை வந்து ஒரு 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 கட்டத்துக்கு மேலே வயசு வந்துருச்சு, இனிமேல் சொன்னால் கேட்க மாட்டான், இதை போதைக்கு பழகிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட முடியாது. இந்த குழந்தைங்களை சொர்க்கத்து கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த இளைய பருவத்தில் என்ன பண்ணுவாங்க, தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அல்லாஹ் வந்து அதையும் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னைக்கு வந்து நீங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க, இல்லாட்டி நாளைக்கு அவங்க தான் உங்களுக்கு பெரிய துரோகிகளாக மாறி போவாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் வார்ன் பண்ணுறான். அடுத்து ரெண்டே விஷயம். ஒன்று ஆட்டிடியூட். அதாவது ஒரு மனுஷனுக்கு மிக மிக முக்கியமான விஷயம் ஆட்டிடியூட். அதாவது அஞ்சு வேளை தொழுகை, சரிங்களா, ரீடிங் ஹேபிட். அப்போ நடத்தைகள், ஒரு ஒவ்வொரு பேரண்ட் என்ன பண்ணணும், அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நட நடத்தையை ரொம்ப க கவனித்து அவனுக்கான ஒரு இலக்கை செட் பண்ணி கொடுக்கணும். பெரும்பாலும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இலக்கை செட் பண்ணி கொடுத்துட்டு அவன் என்ன பண்ண மாட்டான், வழி மாற மாட்டான், டிஸ்ட்ராக்ஷன் ஆகாது. இலக்கே இல்லாதனால தான் என்ன பண்ணுவான், அவன் இஷ்டத்துக்கு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். அப்போது ஒவ்வொரு குழந்தைங்களும் நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த பத்து வருஷத்துல நான் என்னவாகும் அப்படின்னு உங்களுக்கான இலக்கை நீங்கள் இன்னைக்கே எழுதி வைக்கணும். இல்லை ஏதோ சொன்னாங்க கேட்டோம் அப்படி போயிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது ஆட்டிடியூட், அதாவது நடத்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆப்டிடியூட் என்ன பண்ணணும், எஜுகேஷன், நாலேஜ், விஸ்டம், அப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த வயசுல நம்ம என்ன பண்ணுவோம், லாங்குவேஜுக்கான ஸ்கில்ஸை கொடுத்துட்டோம். லாங்குவேஜ் கொடுத்துட்டா அந்த பையன் என்ன பண்ணுவான், அடுத்தடுத்து அவன் படிக்க வேண்டியது அவனே படிச்சுக்குவான். அப்போது ஒரு ப ஒரு பையனுக்கு ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம், அதை விட ரொம்ப முக்கியம் ஆப்டிடியூட். இது ரெண்டும் இருந்தால் நம்ம என்ன ஆகலாம் அப்படின்னா ஆல்டிடியூட், உச்சத்துக்கு கொண்டு போயிடலாம். சரிங்களா? ஆட்டிடியூட் முக்கியம், ஆப்டிடியூட் முக்கியம், இது ரெண்டும் இருந்தால் ஆல்டிடியூட்.
இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். லுக்மான் நபி வந்து தன்னோட பிள்ளைக்கு சொல்லும் போது, மக்கள் எல்லாருமே உன்னை வந்து உன் மேலே நல்லெண்ணம் கொண்டிருக்கும் போது நீ தனிமையில் இருக்கும்போது தவறு செய்யாத அப்படிங்கிற மாதிரி அந்த நபி வந்து அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது மக்கள் எல்லாமே நம்மளை நல்லவங்க, இவங்க நல்லதுதான் செய்வாங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்கும்போது நம்ம தனிமையில் தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா பெரும்பாலான பாவங்களை என்ன பண்ணுவோம், தனிமையில தான் செய்வோம். அப்படி நம்ம தனிமையில செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பிள்ளைகள் போதைகள் இருந்தும் சரி, சோசியல் மீடியாக்களும் சரி, அந்த அடிக்ஷன்லேருந்து வெளிப்பட்டு நாளைய சமூகத்தை வழிநடத்தக்கூடிய நல்ல தலைவர்களாக மாற வேண்டும் என அவர்களுக்காக துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.